கம்பம் சமூக ஆர்வலர், கம்பம் நகரமன்ற உறுப்பினர் கம்பம் சாதிக்கலன் அவர்கள் தற்போது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. கொஞ்சம் லேட்டாக வந்த காரணம் கொஞ்சம் தொண்டை கட்டிருக்கு, தப்பாக நினைக்க வேணாம். உண்மையிலே நல்ல நிகழ்ச்சியை, சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த நிறுவனத்துக்கு எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் வந்து ஒவ்வொரு உதவி செய்வாங்க. ஆனால் வருமுன் காப்போம்ன்ற இன்றைக்கி கொசு வந்து பனியினாலேயோ தண்ணியினாலேயோ சேருது. அதன் மூலமாக டெங்கு காய்ச்சலோ இல்லை வேறு ஏதோ காய்ச்சலோ நமக்கு வரக்கூடாது அப்படின்றக்காண்டி இந்த மருத்துவரும் இவங்க அதாவது இணைந்து செய்கிற இந்த நல்ல முயற்சி வரவேற்கத்தக்க முயற்சி. இந்த முயற்சியை மென்மேலும் அந்த நிறுவனம் வளரணுன்று என் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.